என் பேர் ராதா நந்தகுமார். நானும் சுப்ரியான்றவங்களும் குருகுலம்ன்ற ஒரு ஆர்கனைசேஷன் ரன் பண்ணுறோம். இது அஞ்சு வருஷம் ஆயிடுத்து. ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைங்க நாற்பது பிள்ளைங்களுக்கு நாங்கள் வந்து ட்ரைனிங் எஜுகேஷன்லாம் தந்துட்டுருக்கோம் இங்கே. இவர் வந்து அரவிந்த்குமார். அரவிந்த்குமார் வந்து என்னோட சன். இவர் என்னோட ரெண்டாவது சன். என்னோட எனக்கு ரெண்டு பிள்ளைங்க. என்னோட பெரிய பிள்ளை, my oldest child is no more. This this child, he is twenty seven years old. அவர் பிறந்து மூணு மூணு வயசு வரையில் கொஞ்சம் கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா பேச்செல்லாம் நின்று போச்சு. ஸ்லோவாக வந்து அது ஸ்டாப் ஆகிடுது. அதுக்கப்புறம் எப்படி அவரை கம்யூனிகேட் பண்ணுறதுன்ற ஒரு விஷயம் வந்தோடனே நான் வந்து I tried many methods and then அவருக்கு டைப்பிங் சொ சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். நான் அவரை கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கோசரம் நான் வந்து டைப்பிங் அவருக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். அது அதுக்கப்புறம் அவர் ஒரு அஞ்சு வயசுலேருந்து அவருடைய தாட்ஸ், அவர் என்னென்ன நினைக்கிறாரோ அதெல்லாம் வந்து ஒரு சென்டென்ஸ் மூலியமாகவோ இல்லை வேர்ட்ஸ் மூலியமாகவோ அவர் வந்து டைப் பண்ணி கன்வே பண்ணிகிட்டு இருந்தார். அவர் அஞ்சு அந்த ஃபைவ் இயர்ஸ்லேருந்து அவர் டூ தௌசண்ட் நைன்டீன் வரையில் என்னென்ன டைப் பண்ணாரோ அதெல்லாம் வந்து ஒரு அது ஒரு ஜேர்னல் மாதிரி நாங்கள் வந்து அதை we brought it out as an journal in two thousand nineteen. அந்த ஜேர்னலில் வந்து எவ்ரி ஃபிஃப்த் பேஜ் வந்து அவர் எழுதின போயட்ரி, அப்புறம் அவர் கம்யூனிகேட் பண்ணது, அவரோட தாட்ஸ் அதெல்லாம் வந்து எவ்ரி ஃபிஃப்த் பேஜில் பிரிண்ட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறமும் அவர் வந்து after two thousand nineteen also he was trying to communicate through sentences, whatever he wanted to type and some poems and all. But June two thousand twenty த்ரீல சடனாக வந்து ஒரு தாட் வந்தது எங்களுக்கு, அவருக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கொடுக்கலாமே, அவர் எப்படி ஆன்சர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்ட்டு. ஸோ அந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் வந்து அவர் ரெலவெண்ட்டாக ஆன்சர் கொடுக்க ஆரம்பித்தார். ஸோ அது எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக ஆகிட்டு நாங்கள் வந்து நிறைய பேர் போய் கொஸ்டின்ஸ் கேட்டு அவங்க எப்படி எப்படிலாம் ஆன்சர் பண்ணுறாங்க, அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறாங்களோ இவனுக்கு டெய்லி இவருக்கு டெய்லி நாங்கள் டென் டு டுவெல் கொஸ்டின்ஸ் நாங்கள் கொடுப்போம். அதை அவர் ட டைப் பண்ணுவார். அதெல்லாம் எல்லாமே தொகுத்து, that is அதை எல்லாமே கம்பைல் பண்ணி ஒரு புக்காக வந்து எல்லாரும் படிக்கட்டும்ன்ற ஒரு நோக்கத்தில் இதை எடுத்துகிட்டு வந்தோம். அப்போ தோணித்து அவன் எழுதின்ற அவர் எழுதின இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து ninety percent of the words வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான வேர்ட்ஸாக இருந்தது. ஸோ எல்லாரும் வந்து படித்து புரிஞ்சுக்கணுன்னா அது தமிழ் வெர்ஷன்லேயும் வந்தால் தான் அது எல்லாருக்கும் போய் சேரும்ன்ட்டு நாங்கள் நினச்சோம். And he's twenty seven years old.
So என் பேர் சுப்ரியா. So I am one of the trustees of Gurukulam. So idea of Gurukulam is always to bridge the gap between these children and the general public. So ஒரு ஒரு குழந்தைக்கும் என்னெல்லாம் திறமையாக இருக்கோ அந்த திறமையை எடுத்து we want to show to the public that this is what they are capable of doing. So Arvind's first book release, and uh, this is the second book, which is he's trying to showcase the world that his thoughts and actions are as effective as any other person. So it is actually more than நான் சொல்லுவேன். So, uh, so we are really happy and we are really glad that so many people have uh, supported this cause, and we really hope that people also help us in taking this vision of Gurukulam forward and bridging the gap between uh, this beautiful world and our world. Thank you. So Mercy is the person who has been actually, uh, அவங்க நின்று they'll she'll be trying to help Arvind. Arvind தான் டைப் பண்ணுவான், ஆனால் மர்சியோட கை அரவிந்த் தோளில் இருந்தால் தான் அரவிந்த் டைப் பண்ணுவான். So as of now, so she's played a big role in, uh, you know, she stands throughout and she helps Arvind to put his thoughts into the system. So she's also, you know, you should clap her also. <laughs> Thank you.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.